ஒரு வழியாக சுத்தம் பண்ணி ஏனத்தெல்லாம் விளக்கியாச்சு. சுத்தம் பண்ணியாவே பாலை காய்ச்சிட்டேன். பாலை காய்ச்சின கேப்பில் பொங்கி ஊற்றிடுச்சு. இது வேறு எனக்கு வேலையா? ஐயோ கடவுளே. சரிங்க, பார்க்கலாம். இந்த அவங்களுக்கு காப்பி, திருக்கு ஹார்லிக்ஸு, ஆதிக்கு டீ கொதிக்கிது பாருங்க. இது மூணையும் போட்டு அவங்க இடத்துக்கே கொண்டு போய் கொடுக்கணும். நான் போய் கொடுத்துட்டு வந்துடுறேன். ஆதி குட் மார்னிங். ஏய் good morning Aadhi, good morning. வா வா, டீயை குடிச்சிட்டு வா, சீக்கிரம் மேலே வா, கிளம்பணும், ஸ்கூலுக்கு மணியாச்சு. வாங்க வாங்க. நானும் டீ குடிக்க போகிறேன். பாருங்க, வெளியே வந்திருக்கோம். இந்த கோ கோழி பச்சை பச்சை இடத்த பாருங்கள் எப்படி பெயிண்ட் வச்சுருக்குன்னு. அதை சுத்தம் பண்ணணும். அதை திறந்து விட்டு அப்புறம் பாருங்களேன், இந்த கோழி ரெண்டு கோழி, பொட்டை கோழி ஒன்று, சேவை கோழி ஒன்று. இது இடம் எப்படி பெயிண்ட் வச்சுருக்கு பாருங்க. இதையும் சுத்தம் பண்ணணும். இங்கே பாருங்க, இங்கே நேற்று குப்பை அழகாக அள்ளி கொட்டி வச்சுருந்தேன். அது பெருசாலே ஏதோ வந்து போட்டு இது பண்ணி வச்சுருக்குங்க. இடம் எப்படி இருக்கு பாருங்க. இதையும் சுத்தம் பண்ணணும். எனக்கு சுத்தம் பண்ணுறதுக்கே நேரம் பொழப்பு போயிடு, சரியாக போயிடும். மணியாச்சு. அவனுங்களுக்கு என்ன செய்யறதுன்னே தெரியலை. இந்த இடத்த பாருங்கள் எப்படி கிடக்குன்னு. அவனுங்க எல்லாம் விளாண்டு கொண்டு அப்படி இருக்குது. மணி ஆச்சுன்னா சரியா தெரியல, ஏழரை ஆயிடுச்சு. தோசையை ஊற்றி கட்டி நேற்று வச்சு மீன் குழம்பு இருக்குது, மாவு இருக்குது. தோசையை ஊற்றி மீன் குழம்பு வச்சு கட்டி கொடுக்க முடியாது. மீன் குழம்புனாலே அடுத்த நாள் தானே டேஸ்ட்டு. என்ன சொல்கிறீங்க? ஆதி கிளம்பலையா இன்னும்? கிளம்பு, மணி எட்டு ஆயிடுச்சு.
எடிட் பண்ணுங்க.
சரி, டிஃபன் பாக்ஸ் எங்க? டிஃபன் பாக்ஸை காணா. ஸ்கூல் டிஃபன் பாக்ஸை விளக்க போடவே இல்லை நேற்று. நானும் முடியலைன்னு விட்டுட்டேன். நம்ம ஒரு நாள் கொஞ்சம் இதாகிட்டுனா எதுவுமே ஆகாது. எங்க டிஃபன் பாக்ஸ் எங்க?
மேலே மேலே
ஆ மேலே வந்து எடுத்து கொடு வா, நான் தேடி பட்டேன் காணா. வா. இங்க டிஃபன் பாக்ஸ் கேட்ட உட்காந்துருக்க.
ஸ்கூல்லே இருக்கு.
என்னது
டிஃபன் பாக்ஸ் ஸ்கூல்லே இருக்கு.
ஸ்கூல்ல இருக்கா? ஏன் எப்படி எடுத்துட்டு வருவல்ல? என்ன பண் என்ன ஏன்டா இப்படி பண்றீங்க? இப்ப நான் எதுல கட்டி கொடுப்பேன்? போ, உனக்கு இன்னைக்கு சாப்பாடும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, போ. மணியாச்சு. இந்த பசங்க கிளம்புனானுங்களா என்னன்னே தெரியல. இவன் வேற சின்ன டிஃபனை வேற கட்டிட்டு கா சின்ன டிஃபனை வேற காண போட்டு வந்துட்டான். என்ன பண்ணுறதுன்னு தெரில. எதில் கட்டி கொடுக்குறதுன்னு ஒன்றும் புரியலை. வந்துடுச்சு. இந்த துணியெல்லாம் வேறு எடுக்கணும். ஐயோ கடவுளை, இன்னும் அவங்களை கிளப்பணும், கிளம்பவே இல்லை. என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியலை. ஏய் சாப்பாடு கட்டிட்டேன்டா, கிளம்பிட்டீங்களா இல்லையா?
இது என்ன அது மழை சீசனா?
ம் இல்லை இல்லை வேலை ஸ்கூலுக்கு கிளம்புனா கோழி கழுத்தில் ஐடி கார்டை மாட்டி விட்டு அவன் அவன் என்ன பண்ணுறான்னு பாருங்க, இன்னும் கிளம்பாம இருக்கான்.
மழை சீசனா? இதுக்கு பேக் மாட்டி விட்டா
இதுக்கு ஐடி கார்டு மாட்டி விட்டு இதை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சு நான் ஸ்கூலுக்கு போகலன்னு ஒரே அடம். இதுங்கெல்லாம் வச்சு கிளப்புறதுக்குள்ள நமக்கு இருக்கே.
இந்த பேக் மாட்டி
ஏய் கிளம்புறியா இல்லையாடா ஸ்கூலுக்கு? அதுக்கு ஏன்டா ஐடி கார்டை மாட்டி விட்டுருக்க?
இது இதான் ஸ்கூலுக்கு போகிறேன் எனக்கு போல.
இதான் ஸ்கூலுக்கு போதா?
ம்
ஒழுங்கா கிளம்பிட்டு சொல்லிட்டேன். அவன் கிளம்பி போயிட்டான் பாரு பெரியவன். ஏய்
அதான் இது போகல.
மழை பெஞ்சாலே இது ஒரு நிமிஷம்.
கிளம்புடா, மழை பெஞ்சாலே கிளம்பவே மாட்டானுங்க. என்னடா அவன் போயிட்டான் பாரு ஸ்கூலுக்கு.
ம் இந்த
அவன்
அம்மா தொண்டை வலிக்குதுமா, ஸ்கூலுக்கு போகல, லீவ் எடுத்துக்கிறேம்மா.
ஏன்டா இப்படி பண்ற? எல்லாம் கிளம்பிட்டு கட்டி வச்சுட்டு சாப்பாடெல்லாம் கட்டி வச்சுட்டு போடல போலங்கிற நடிக்காத, அப்படியே ரொம்ப ஓவரா போய் தொலை போ. திரு திரு பாய், டிஃபன்லாம் எடுத்துட்டியா? சாப்பிடாமே கிளம்புதா, மணியாயிடுச்சுன்னு. சீக்கிரம் சீக்கிரம் சாப்பிட்டாண்ணா. ஆ பாய் சொல்லு. சரி பார்த்து போயிட்டு வா, நல்லா படி. இங்கே திரும்பி சிரிச்சுட்டு சொல்ல. இவன் எப்படியோ டொக்கு போட்டான் சொல்லிட்டு. ஆ போ மேலே போ, மேலே போய் எல்லாத்தையும் சுத்தம் பண்ண. அதான் எனக்கு உனக்கு வேலை. உங்களுக்கு தோசை ஊற்றவா? சாப்பிட்றீங்களா?
எனக்கு வேணாம்
என்ன வேணாம் வேணா பொழுதா போய் காலையில் இதே பொழப்பா போச்சு. எப்போ பாரு காலைல சாப்பிட்றதே கிடையாது. இதுங்க ஒரு தோசை முட்டை தோசை ஊற்ற, அதை சாப்பிட்டு போங்க.
வேணாம் வேணாம், வேலை இருக்கு.
மழை பெய்யுது, வேலைக்கு போறீங்களா?
ஆ என்னது சோத்துக்கு என்ன பண்ணுவ?
மழை பெய்யுதுல்ல, வேலைக்கு போறீங்களா?
புவாவுக்கு வேலைக்கு மழையாக இருந்தாலும் வெயிலாக இருந்தாலும் ஆம்பளை வேலைக்கு போய் தான் ஆகணும்.
ஆ கரண்ட்டு, அதனால நான் கேட்டேன் கரண்ட்டு வேலை.
அதெல்லாம் நான் பார்த்து செஞ்சுக்கிறேன்.
சரி இருங்க, அப்போ சாப்பிட்டு போங்க. இருங்க தோசை ஊற்றிடுறேன்.
யாருக்கு முட்டை தோசை ஸ்பெஷல்?
உங்களுக்கு தான், பசங்களுக்கு கூட ஊற்றலை நான்.
எனக்கு
உங்களுக்கு தான் முட்டை தோசை சாப்பிடாம போறீங்களேன்னு.
அப்போதானே உழைக்க முடியும்.
ம் ஆமாம் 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 ஆமாம்.
அதானே உழைச்சவங்க சோறு போட முடியும்.
இந்தாங்க இந்தாங்க, சீக்கிரம் சாப்பிடுங்க. சாப்பிட்டு சாப்பிட்டு கிளம்புங்க.
ஆ என்னையும் அவங்க மாதிரி விரட்டு.
ஆமாம், எனக்கு எவ்வளோ வேலை இருக்குது. உங்களை அனுப்பிச்சி விட்டு அங்கே வீடு கன்றாவே கிடக்கு. எனக்கு அதை சுத்தம் பண்ணுறதுக்கே எனக்கு தலையே வலிக்குது.
உன் செல்ல பிள்ளைக்கு போட்டியா இல்லையா? அவன் மாதிரி எக்கி நிற்கிறான்.
அதுதான் எட்டி பார்க்குது. அதுக்கு கொஞ்சம் பிச்சு போடுங்க லைட்டாக. வீடு கன்றாவே கிடக்கு. அங்கிட்டு சுத்தம் பண்ணணும், இங்கிட்டு சுத்தம் பண்ணணும், ஆஃபீஸ் வேலை பார்க்கணும். ஐயோ தலையெழுத்து, எனக்கு என்ன பண்ணுறேன்னு எனக்கு தெரியலை. ஆதி நீ லீவ் போட்டாலும் உனக்கு கட்டின தோசை அப்படியே கிடக்க உனக்கு மதியானத்துக்கு அதான் சாப்பாடு சொல்லிட்டேன், சாப்பிடணும் ஒழுங்கா. அது போடுங்க, அது பாருங்க.
ஓகே.